அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்கள் வீட்டிலேயே இருக்க அறிவுரை பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு கொடுத்த இந்த வார்னிங் மிகப்பெரிய அளவில் வந்து பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது குறித்தான முழு விவரத்தோடு இன்னும் பரபரப்பான தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் இந்திய அரசால் அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இது தொடர்பான விவரங்களை இப்போ நாம் முழுமையாக பார்க்கலாம். அதாவது வெனிசுலாவில் அமெரிக்கா மேற்கொண்டதாக கூறப்படும் இராணுவ நடவடிக்கை மற்றும் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டதாக வெளியான தகவல்கள் தொடர்ந்து இந்திய குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டில் போராட்டங்கள், மோதல்கள் மற்றும் அரசியல் பதற்றம் அதிகரித்து வர்றதுனால இந்த அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. வெனிசுலாவில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு, தேவையற்ற வெளியேறுவது தேவையற்ற வெளியேறுதலை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு இருக்கக்கூடிய இந்தியர்கள் தங்கள் வசிப்பிடங்களிலேயே பாதுகாப்பாக தங்கி இருக்குமாறும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய நிலவரத்தின்படி அவசர உதவி தேவைப்படக்கூடிய சூழல்ல காரகஸ் நகரில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு வழிகாட்டுதல் மற்றும் உதவியை பெறலாம் அப்படின்னு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் இந்தியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பாக தங்கி இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. இந்த எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா வெனிசுலாவில் அமெரிக்கா நடத்தியதாக கூறப்படும் தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு பிறகு வெளியாகியிருக்கிறது. தகவலின்படி அமெரிக்காவினுடைய சிறப்பு படையான டெல்டா ஃபோர்ஸ் ரகசியமாக நாட்டுக்குள்ள நுழைந்து அதிபர் மதுரோவும் அவரது மனைவியும் அவர்களினுடைய இல்லத்தில் இருந்து கைது செய்யப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே வெனிசுலாவில் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் இராணுவத்தை மீறி இந்த நடவடிக்கை எவ்வாறு நடத்தப்பட்டது என்பது குறித்து பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த சம்பவம் சர்வதேச அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியும் இருக்கிறது. வெனிசுலாவுடன் நெருங்கிய உறவை பேணும் ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளும் விமர்சனத்தை தெரிவித்திருக்காங்க. இதுவரை இந்திய அரசு அதிகாரப்பூர்வமான நிலைப்பாட்டை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு வெனிசுலாவிற்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாது, வெனிசா வெனிசுலாவில் நிலவக்கூடிய பதற்றமான அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழ்நிலையை தொடர்ந்து அங்கு வசிக்கக்கூடிய இந்தியர்கள் மற்றும் அந்நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறவங்க இந்திய அரசால் முக்கிய எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போதைய சூழல்ல பாதுகாப்பாக இருக்கவும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த எச்சரிக்கை வெனிசுலாவில் அமெரிக்க இராணுவ நடக்கை நடவடிக்கை மேற்கொண்டதாக வெளியான தகவல்கள் மற்றும் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவி கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய பின்னணியில வழங்கப்பட்டுகிறது. இந்த தகவலை தொடர்ந்து அந்த நாட்டில் போராட்டங்கள், மோதல்கள், அரசியல் குழப்பங்கள் அதிகரித்து வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. வெனிசுலாவில் வசித்து வரக்கூடிய இந்தியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னும் தேவையற்ற வெளியேற்றங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. மேலும் பாதுகாப்பு நிலைமை சீராகக்கூடிய வரைக்கும் வசிப்பிடங்களிலேயே தங்கி இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவசர உதவி அப்படி இல்லைன்னா வழிகாட்டல் தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில காரகஸ் நகர்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னும் அங்கிருந்து தேவையான உதவிகள் தங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்காங்க. இந்த எச்சரிக்கை அமெரிக்காவின் சிறப்பு படையான டெல்டா பாஸ் ரகசியமாக வெனிசுலாவுக்குள்ள நுழைந்து அதிபர் மதுரோ மற்றும் அவரது மனைவியை அவர்களது இல்லத்தில் இருந்து கைது செய்ததாக கூறப்படும் தகவல்களுக்கு பின்னர் வெளியாகியிருக்கிறது. இந்த நடவடிக்கை வெனிசுலாவின் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் இராணுவத்தை மீறி எவ்வாறு நடத்தப்பட்டது என்ற கேள்வி எழுப்பி சர்வதேச அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. தற்போதைய பாதுகாப்பு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வெனிசுலாவிற்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் பலரும் வந்து கூறியிருக்கிறதோடு இந்திய அரசும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு இந்த விஷயத்திற்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எச்சரிக்கையை வந்து இந்திய மக்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க படைகளால் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து கொலம்பியா மீது அமெரிக்க இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படலாம் அப்படின்னு முன்னாள் அதிபர் வந்து தெரிவித்திருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சுட்டிக்காட்டி இருக்கிறதும் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியும் இருக்கிறதுங்க. இந்த அறிவிப்பால லத்தீன் அமெரிக்காவில் பதற்றம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. வெனிசுலாவில் நடந்த இராணுவ நடவ நடவடிக்கைக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொலம்பியா குறித்து கடும் எச்சரிக்கையையும் விடுத்திருந்தார். அதாவது கோகைன் தயாரிப்பதையும் அதை அமெரிக்காவிற்கு விற்பனை செய்வதையும் விரும்பும் ஒரு மோசமான நபரின் மூலமா லத்தீன் அமெரிக்க நாடான கொலம்பியா நடத்தப்படுகிறது அப்படின்னு குற்றம் சாட்டினார். ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் கொலம்பியாவின் தலைமையை குறிப்பாக அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவை கடுமையாகவே விமர்சனம் பண்ணியிருந்தார். கொலம்பியாவும் மிகவும் பாழ்பட்டிருக்கும் கொகைன் தயாரித்து அமெரிக்காவிற்கு விற்பனை செய்ய விரும்பும் ஒரு தீயவரால் அது நடத்தப்படுகிறது. இது நீண்ட காலம் நீடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொலம்பியாவுக்கு எதிராக அமெரிக்க இராணுவ நடவடிக்கை எடுக்குமா என்று நேரடியாக கேட்கப்பட்ட போது ட்ரம்ப் அது எனக்கு நல்லதாகவே தோன்றுகிறது, அதனால் அதை செய்யலாம் அப்படின்னு பதிலளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனால பிராந்தியத்துல பதற்றம் மேலும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவி சிலியா பேர்ஸும் அமெரிக்க படைகளால் காரகஸில் நடத்த இரவு நேர தாக்குதலில் கைது செய்யப்பட்டு நியூயார்க் நகரத்திற்கு கொண்டு வரப்பட்டாங்க. இது உலக அரசியல்ல பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருந்தது. மன்ஹட்டாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க போதைப் பொருள் தடுப்பு நிர்வாக தலைமையகத்தில் அதிகாரிகளை good night, happy new year என மதுரோ சிரித்த முகத்துடன் வாழ்த்தினார். தான் அமெரிக்க சிறையில் இருக்க போகிறோம் என்று அஞ்சாமல் அவர் துணிச்சலாக சொன்ன இந்த விஷயம் பெரிய அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. மதுரோவை கைது செய்ய அமெரிக்க படைகள் ஞாயிற்றுக்கிழமை அவரது காரகாஸ் இராணுவ தளத்தில் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. வெனிசுலா தலைவர் விலங்கிடப்பட்ட நிலையில மன்ஹட்டானில் இருக்கக்கூடிய டிஇஏ தலைமையகத்திற்கு அழைத்து செய்ய செல்லப்பட்டார். அங்கு தன்னுடன் வந்த அமெரிக்கர்கள் வந்த அதிகாரிகளுக்கு அவர் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். மதுரோவை இரு டிஇடிஏ அதிகாரிகள் உள்ளே அழைத்து செல்லும் காணொலியில அவர் புன்னகையுடன் வாழ்த்தியிருக்கிறார். வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ நியூயார்க் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டீவர்ட் ஏர் நேஷனல் கார்டு தளத்தில் மதுரோவும் அவரது மனைவியும் தரையிறங்கியிருக்காங்க. அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமா மன்ஹட்டான் டிஇஏ அலுவலகத்திற்கும் பின்னர் புரூக்ளின்ல இருக்கக்கூடிய மெட்ரோபொலிட்டன் தடுப்பு மையத்திற்கும் மாற்றப்பட்டிருக்காங்க. நியூயார்க் வந்தடைந்தவுடன் மன்ஹட்டான்ல இருக்கக்கூடிய கூட்டாட்சி நீதிமன்றத்திற்கு அவர் மாற்றப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அமெரிக்க attorney general Pam Bondi Maduro மீது போதைப்பொருள், பயங்கரவாதம், கொக்கைன் கடத்தல் மற்றும் ஆயுத குற்றங்கள் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கார். கார்டல் ஆஃப் the sons எனப்படும் போதை கடத்தல் கும்பலின் தலைமையுடன் அவர் தொடர்புடையவர் என்றும் புகார்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு அவரது கைது உதவும் வகையில த தகவல் அளிப்பவர்களுக்கு அமெரிக்க நீதித்துறை பதினைந்து மில்லியன் டாலர் வெகுமதியை அறிவித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை அதிகாலையில் துரிதமாக நடந்த தாக்குதலில் மதுரோவும் மனைவி சிலியா ஸ்பாஸும் அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களின் பெட்ரூம்ல இராணுவம் புகுந்து கைது செய்திருக்கிறது. கார்கஸ் வாசிகள் இந்த தாக்குதலின் போது வெடிச்சத்தங்களை கேட்டிருக்காங்க. குறைந்தது ஏழு குண்டுகள் வெடித்திருக்கிறது. இராணுவ இலக்குகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. மதுரோ இல்லாத நிலையில தற்காலிக ஜனாதிபதியான டெல்சி ரோட்ரிக்ஸ் அங்கே ஆட்சி நடத்தி வருகிறார். செய்தியாளர் சந்திப்பில் அவர் அமெரிக்க தாக்குதலால் பொதுமக்கள் மற்றும் ஆயுதப்படை உறுப்பினர்கள் உயிரிழந்ததாக குறிப்பிட்டாலும் எண்ணிக்கையை தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அதிபர் நிக்கோலஸ் மதுராவை பதவியில இருந்து அகற்றி அவரை நாடு கடத்திய நிலையில புதிய ஆட்சி அமையும் வரைக்கும் வெனிசுலா நாட்டின் நிர்வாகத்தை அமெரிக்கா கவனித்துக் கொள்ளும் என அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். வெனிசுலா நாட்டின் தலைநகர் கார்கிஸில் இராணுவ தளங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமெரிக்க விமானப்படை நேற்று முன்தினம் அதிகாலை இரண்டு மணி அளவில் திடீர் தாக்குதல் நடத்தியும் இருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இவர் இவ்வாறு கூறி கூறியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டும் வந்துட்டுருக்குங்க.